எதுவும் கிடையாது, ஒன்லி கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 25/12/2023 ரிசல்ட். இந்த ரிசல்ட் பொறுத்து பார்த்தீங்கன்னா 0 10 0 10. அப்போது ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்றும் நம்ம கொடுக்கல. பிசிஏசி பொறுத்த வரைக்கும் 51 கொடுத்துருக்குறோம். ஆனால் இப்போ 0 1ஆந்த வின்னிங்கு 80 கொடுத்துருக்குறோம். ஆனால் 10ஆந்த வின்னிங்கு. நேற்று வின்னிங்ஸு கூட நம்ம ஒரு அதிரடியான வின்னிங்ஸை எடுத்திருந்தோம். சரி, நாளைய ஸ்ரீசக்தியுடைய வின்னிங்ஸு கெஸ்ஸிங் பார்த்துடலாம் வாங்க. kerala lottery guessing ஸ்ரீசக்தியுடைய கெஸ்ஸிங் பெஸ்ட்டு கணிப்பு. கேரளா லாட்டரியுடைய பெஸ்ட்டு கணிப்பு பொறுத்த வரைக்கும் இன்றைய பெஸ்ட்டு கணிப்பு அப்படின்னு பார்த்துட்டா அந்த நான் கொடுத்த நம்பர்லேயே ஒரு குறிப்பிட்ட நண்பருக்கு தான் நான் கொடுக்குறேன். அதிலே ஒரு வின்னிங்ஸ் நாம் எடுத்துடலாம். 71 பிசி ஏபிபிசிக்கு ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும் 71 52 55, அடுத்து 83 96 85 58 76. ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் all board, A board, B board, C board மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாளை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 5 நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே நீங்கள் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பான வெற்றி என்பது கிடையாது. தொடர்ந்து இந்த வீடியோக்காக முழு ஆதரவு ஒத்துழைப்பு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.